லேவியராகமம் அதிகாரம் பதினொன்று கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரோடை சொல்ல வேண்டியது என்னவென்றால் பூமியில் இருக்கிற சகல மிருகங்களிலும் நீங்கள் புசிக்கத்தக்க ஜீவ ஜந்துக்கள் யாதெனில் மிருகங்களில் விரிகுழம்புள்ளதாயிருந்து குழம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிறதும் அசை போடுகிறதுமானவைகளையெல்லாம் நீங்கள் புசிக்கலாம் ஆனாலும் அசை போடுகிறதும் குழம்புள்ளதுமானவைகளில் ஒட்டகமானது அசை போடுகிறதா இருந்தாலும் அதற்கு விரி குழம்பில்லாதபடியால் அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும் குழி முசலானது அசை போடுகிறதா இருந்தாலும் அதற்கு விரி குழம்பில்லை அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும் முயலானது அசை போடுகிறதா இருந்தும் அதற்கு விரி குழம்பில்லை அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும் பண்பு ின் குழம்பு விரி குழம்பும் இரண்டாக பிரிந்ததுமாயிருந்தும் அது அசைப்போடாது அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும் இவைகளின் மாம்சத்தை புசிக்கவும் இவைகளின் உடல்களை தொடவும் வேண்டாம் இவைகள் உங்களுக்கு தீட்டா கடவது ஜலத்தில் இருக்கிறவைகளில் நீங்கள் புசிக்கத்தக்கது யாதெனில் கடல்களும் ஆறுகளுமாகிய தண்ணீர்களிலே சிறகும் செதிலும் உள்ளவைகளெல்லாம் நீங்கள் புசிக்கலாம் ஆனாலும் கடல்களும் ஆறுகளும் ஆகிய தண்ணீர்களில் நீந்துகிறதும் வாழ்கிறதுமான பிராணிகளின் செதிலும் யாவும் உங்களுக்கு அருவறுப்பாய் இருப்பதாக அவைகள் உங்களுக்கு அருவறுப்பாய் இருக்க கடவது அவைகளின் மாம்சத்தை புசியாதிருந்து அவைகளின் உடல்களை அருவறுப்பீர்களாக தண்ணீர்களிலே சிறகும் செதிலும் இல்லாத யாவும் உங்களுக்கு அருவறுப்பாய் இருக்க கடவது பறவைகளில் நீங்கள் புசியாமல் அருவருக்க வேண்டியவைகள் யாதெனில் கழுகும் கருடனும் கடலூர் ராஞ்சியும் பருந்தும் சகலவித வல்லூரும் சகலவித காகங்களும் தீக்குருவியும் கூகையும் செம்புகமும் சகலவித தேகையும் மாந்தையும் நீர்க்காகமும் கோட்டானும் நாரையும் கூலக்கடாவும் குருகும் கொக்கும் சகலவிதர் இராஜாலியும் புழுக்கொத்தியும் வௌவாலும் ஆகிய இவைகளை பறக்கிறவைகளில் நாலு காலால் நடமாறுகிற ஊரும் பிராணிகள் யாவும் உங்களுக்கு இருப்பதாக ஆகிலும் பறக்கிறவைகளில் நாலு காலால் நடமாடுகிற யாவிலும் நீங்கள் புசிக்கத்தக்கது யாதனில் தரையிலே தத்துகிறதற்கு கால்களுக்கு மேல் தொடைகள் உண்டாயிருக்கிறவைகளிலே வெட்டுக்கிளி ஜாதியாயிருக்கிறதையும் சோலையாம் என்னும் கிளி ஜாதியா இருக்கிறதையும் அருகோல் என்னும் கிளி ஜாதியா இருக்கிறதையும் ஆவாபு என்னும் கிளி ஜாதியா இருக்கிறதையும் நீங்கள் புசிக்கலாம் பறக்கிறவைகளில் நாலு காலால் நடமாடுகிற மற்ற யாவும் உங்களுக்கு அருவறுப்பாயிருப்பதாக அவைகளாலே தீட்டுப்படுவீர்கள் அவைகளின் உடலை தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அவைகளின் உடலை சுமந்தவன் எவனும் தன் வஸ்திரங்களை தோய்க்க கடவன் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் விரி விரு நகங்களுவைகளாயிருந்தும் இரு பிளவான குழம்பில்லாமலும் அசை போடாமலும் இருக்கிற மிருகங்கள் யாவும் உங்களுக்கு அசுத்தமாயிருப்பதாக அவைகளை தொடுகிறவன் எவனும் தீட்டுப்படுவான் நாலு காலால் நடக்கிற சகல ஜீவன்களிலும் தங்கள் உள்ளங்கால்களை ஊன்றி நடக்கிற யாவும் உங்களுக்கு அசுத்தமாயிருப்பதாக அவைகளை தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அவைகளின் உடலை சுமந்தவன் தன் வஸ்திரங்களை தோய்க்க கடவன் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் இவைகள் உங்களுக்கு தீட்டாயிருக்கக் கடவது தரையில் ஊறுகிற பிராணிகளில் உங்களுக்கு அசுத்தமானவைகள் எவை எனில் பெருச்சாலியும் எலியும் சகலவித ஆமையும் உடும்பும் அழுங்கும் ஓனானும் பள்ளியும் பச்சோந்தியும் ஆகிய இவைகளே சகல ஊறும் பிராணிகளிலும் இவைகள் உங்களுக்கு தீட்டாயிருக்க கடவது அவைகளில் செத்ததை தொடுகிறவன் எவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அவைகளில் செத்தது ஒன்று யாதொன்றின் மேல் விழுந்தால் அது தீட்டுப்பட்டிருக்கும் அது மரப்பாத்திரமானாலும் வஸ்திரமானாலும் தோளானாலும் பையானாலும் வேலை செய்கிறதற்கேற்ற ஆயுதமானாலும் சாயங்காலம் மட்டும் தீட்டாயிருக்கும் அது தண்ணீரில் போடப்பட வேண்டும் அப்பொழுது சுத்தமாகும் அவைகளில் ஒன்று மண்பாண்டத்திற்குள் விழுந்தால் அதற்குள் இருக்கிறவை யாவும் தீட்டுப்பட்டிருக்கும் அதை உடைத்து போட வேண்டும் புசிக்கத்தக்க போஜன பதார்த்தத்தின் மேல் அந்த தண்ணீர் பட்டால் அது தீட்டாயிருக்கும் குடிக்கத்தக்க எந்த பானமும் அப்படிப்பட்ட பாத்திரமும் தீட்டுப்படும் அவைகளின் உடலில் யாதொன்று எதின் மேல் விழுந்ததோ அதுவும் தீட்டுப்படும் ஆனாலும் மண் தொட்டியானாலும் தகர்க்கப்படுவதாக அவைகள் தீட்டுப்பட்டிருக்கும் ஆகையால் அவைகள் உங்களுக்கு தீட்டாயிருக்க கடவுது ஆனாலும் நீரூற்றும் மிகுந்த ஜலம் உண்டாகிய கிணறும் சுத்தமாயிருக்கும் அவைகளிலுள்ள உடலை தொடுகிறவனோ தீட்டுப்படுவான் மேற்சொல்லியவைகளின் உடலில் யாதொன்று விதை தானியத்தின் மேல் விழுந்தால் அது தீட்டுப்படாது அந்த உடலில் யாதொன்று தண்ணீர் வார்க்கப்பட்டிருக்கிற விதையின் மேல் விழுந்ததானால் அது உங்களுக்கு தீட்டாயிருக்க கடவது உங்களுக்கு ஆகாரத்துக்கான ஒரு மிருகம் செத்தால் அதின் உடலை தொடுகிறவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அதன் மாம்சத்தை புசித்தவன் தன் வஸ்திரங்களைத் தோய்க்க கடவன் அவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் அதன் உடலை எடுத்துப் போனவனும் தன் வஸ்திரங்களை தோய்க்க கடவன் அவனும் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான் தரையில் ஊறுகிற பிராணிகளெல்லாம் உங்களுக்கு அருவருப்பாயிருக்கக் கடவது அவை புசிக்கப்படலாகாது தரையில் ஊறுகிற சகல பிராணிகளிலும் வயிற்றினால் நகருகிறவைகளையும் நாலு காலால் நடமாறுகிற வைேகளுவைசியாதிருப்பைகள் அருவறுப்பானவைகள் எந்த பிராணிகளிலும் உங்களை அருவறுப்பாக்கிக் கொள்ளாமலும் அவைகளால் தீட்டுப்படாமலும் இருப்பீர்களாக அவைகளாலே நீங்கள் தீட்டுப்படுவீர்கள் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் பரிசுத்தர் ஆகையால் தரையில் ஊறுகிற எந்த பிராணிகளிலும் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கி கொண்டு பரிசுத்தராயிருப்பீர்களாக நான் உங்கள் தேவனாயிருக்கும்படி உங்களை எகித்து தேசத்திலிருந்து வரப்பனின கர்த்தர் நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருப்பீர்களாக சுத்தமானதற்கும் அசுத்தமானதற்கும் புசிக்கத்தக்க ஜந்துக்களுக்கும் புசிக்கத்தகாத ஜந்துக்களுக்கும் வித்தியாசம் பண்ணும் பொருட்டு மிருகத்துக்கும் பறவைகளுக்கும் தண்ணீர்களில் நீந்துகிற சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் பூமியின்மேல் ஊறுகிற சகல பிராணிகளுக்கும் அடுத்த பிரமாணம் இதுவே என்று சொல்லுங்கள் என்றார்